ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நாலாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வர முடியும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாந்து மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். மட்டன் குழம்புக்கு ஒரு குக்கரில் நான் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட சின்ன சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். அது இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளியை வதக்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து நான் 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்துருக்கேன். மட்டனை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வர மிளகா சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி எடுக்கணும். இப்போது இது கூட அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். விளக்கெண்ணெய் சேர்த்தும் போது மட்டன் சீக்கிரமாக வேகும். இது கூட மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்மளோட டேஸ்டியான Mutton gravy ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக மல்லித்தழையை தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், Mutton gravy ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.